Om Sairam. என் அன்பு குழந்தையை, சவால் விட்டு சொல்கிறேன் கண்மணியே, இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகுது. என் மேல் நம்பிக்கை இல்லை என்றால், இந்த சாயின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் நீ கேட்கவே வேண்டாம். தட்டி விட்டுட்டு செல், தவற விட்டுட்டு செல் தங்கமே. ஆனால் வருத்தப்படுவாய். கேள் தங்கமே, நிச்சயமாக உன் உனக்கு இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று நடக்கும். மனம் குளிர்வாய், மகிழ்வாய், சந்தோஷப்படுவாய். ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்லப் போகிறாய். இதுதான் நடக்கப் போகிறது செல்வமே. இனி என் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள், நிகழ்வுகள் நடக்கப் போகுது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு உண்மைதானே? ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவமாக இருக்கிறது உனக்கு. இதுவும் உண்மைதானே? ஆனால் இதுதான் தங்கமே வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. துணிவே துணை என்று உன் காரியத்தில் இறங்கு. வெற்றியை நீ வேரோடு புடுங்கி விடுவாய். வாழ்க்கை உனக்கு இறுதி வரை பல பாடங்களை கற்றுத்தரும். கற்றுத் தெளிவதுதான் கல்வி, பட்டு தெளிவது அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது தங்கமே. உரிமை உண்டு எண்ணினாலும் உனக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பது உனக்கு நல்லது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரம் தெரியாதவர்கள் அல்ல, எதற்கும் பயந்தவர்கள் அல்ல, அனுசரிக்க தெரிந்தவர்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த, நடக்கின்ற, நடக்கப் போகும் அனைத்தும் என் பார்வையில்தான் நடக்கிறது, நடக்கும். பிறகு ஏன் அதற்கான காரணமாக நீ இருக்கின்றாய் என்று கருதுகிறாய்? வாழ்க்கையில் உன் முன்னே நடப்பது எல்லாம் நாடகமே என்பதை புரிஞ்சுக்கோ. என்னுடைய துணையினால் தான், என்னுடைய ஒருங்கிணைப்பால் தான் அவரவர் வேகத்தில் ஒவ்வொருவரும் சென்று கொண்டுள்ளார்கள். ஏன் நீ ஏன் அப்படித்தானே? பிறகு எது உண்மை என்று கேட்கிறாயா? இதை நடத்துபவனும் நான் என்ற சொல் உன் மனதில் வராமல் என் சாயப்பாதான் அனைத்தையும் நடத்துகின்றார் என்ற எண்ணம் எப்போது உனக்கு தோன்றுதோ அன்று நீ நிஜத்தை உணர்வாய். அப்போது நான் நடத்துவதையெல்லாம் நீ புரிந்து கொள்வாய்.
கண்மணியே, வாழ்க்கையில் நீ நெருப்பாக இரு. கண்டிப்பாக நீ நெருப்பாக இருந்தாகணும். காற்று என்ற கஷ்டம் உன்னை எந்த திசையில் அணுகினாலும் நீ உன் நிலையில் நிதானமாக நம்பிக்கையுடன் பொறுமையாக நடந்தால் நீ வாழ்வில் ஜெயித்து விடுவாய். உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல ஒருபோதும் நான் அனுமதிக்கவே மாட்டேன். என் வாக்கு எப்போதும் பொய்த்ததில்லை. தினமும் நீ தூங்கச் செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னிடம் சொல்லிவிடு. முழுவதுமாக சொல்லிவிடு. அழுது புலம்பிவிடு, தீர்த்துவிடு. மனதில் பாரத்தை வைத்திருக்கிறாமல் அவ்வளத்தையும் என்னிடம் கொட்டிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். மனதிற்குள் மட்டும் பூட்டி வைக்காதே. என் அப்பா என்று நீ நீ என் மனது உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதை அப்படியே என்னிடம் சொல்லிவிடு. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்கவே முடியாது என்பதை மட்டும் நீ தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. செல்வமே, வாழ்க்கையில் நீ பல பேருக்கு நன்றி சொல்லணும், நன்றி சொல்லியே ஆகணும். ஒரு சில பேருக்கு மிக மிக நன்றி என்று சொல். பல பேர் உன் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சில பேரோ பாடமாகவே வந்திருப்பார்கள். சில நேரங்களில் புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்ற அர்த்தம் இல்லை. அது ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்ட வலிமையாகவும் இருக்கலாம். நல்ல நாட்களை சந்திக்க வேண்டுமென்றால் நீ சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். அதுபோல்தான் நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்து சென்றுதான் ஆகணும், கடந்துதான் ஆகணும். உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆனால் ஒன்று ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே, என்னிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் உன் சாயப்பா மட்டுமே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டும்தான் உள்ளது. மனதைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தங்கமே, விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படக்கூடாது. இருளும் வெடியலை நோக்கித்தானே செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் நீ போட்டுவிடக்கூடாது. ஏன்னா அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது.
உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மட்டும் மாற்றிக்கோ. ஏன்னா எண்ணம்தான் சொல்லாகுது, பிறகுதான் சொல் செயலாகுது, பின் செயல்தான் பழக்கமாகுது. அப்புறம் பார், பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மட்டும் மாற்று. உன் சாயப்பா கூறியதை கேட்டு நடந்தால் என் ஆசீர்வாதத்துடன் இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் எப்போதுமே திளைக்கும். வெற்றி உனக்கு எப்போதும் கிடைக்கும். இன்றைய நாள் முதல் உன் சாய்பாபாவின் அறிவுரைப்படி கேட்டு நடந்தாலே நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நேரம் கால தாமதமின்றி விரைவில் உன்னிடம் வரும். பின்னென்ன, சீரும் சிறப்புமாக இருப்பாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. உன் சாயை நம்புகிறாய் தானே? சாயை நம்புகிறாய் தானே? சாயை நம்பினால் நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். இனி பார், நீ விரும்பிய வாழ்க்கை உன் ஆசைப்படி வாழப் போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் முடிந்து இன்பமயமாகி விடப் போகிறது. ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகுது. இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு. உனக்கான காலம் கனிந்து விட்டது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் மனக்கஷ்டம், உன் பணக்கஷ்டம், நோய் விலகி சந்தோஷமாக இருப்பாய். நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகுது. இனி நல்லது மட்டுமே நடக்கப் போகுது. அப்படின்னா உனக்கு ராஜ யோகம்தான். இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகுது. எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.